மகிழ்ச்சியா வாழ்றது எப்படி? இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு மகிழ்ச்சி. இது ஒரு ஒருத்தருக்கும் வித்தியாசப்படும். ஒருத்தருக்கு பாட்டு பாடுறது பிடிக்கும், ஒருத்தருக்கு பாட்டு கேட்கறது பிடிக்கும், ஒருத்தருக்கு பாட்டு எழுதுறது பிடிக்கும் இல்லையா? அப்போ உடலியல் ரீதியா என்ன மாற்றங்கள் நடந்தா நம்ம மகிழ்ச்சியா இருப்போம் அப்படின்னு சயின்டிஃபிக்கா நாம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். மகிழ்ச்சி அப்படின்னும் போது பிசியலாஜிக்கல் சேஞ்சஸ்ல நம்ம உடம்புல ஹாப்பினஸ் ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறத சுரக்கும். நம்ம உடம்புல நாலு மகிழ்ச்சி சுரப்பிகள் இருக்கு. என்னன்னா serotonin, dopamine, endorphin and oxytocin. இந்த நாலு ஹார்மோன்களும் சுரக்கும் போதெல்லாம் ஒரு மனுஷன் ரொம்ப மகிழ்ச்சியா ஃபீல் பண்ணுவான். சரி, இந்த மகிழ்ச்சி ஹார்மோனை எப்படி சுரக்க வைக்கிறது? முதல்ல உணவு மூலமா சுரக்க வைக்கலாம். என்ன மாதிரி உணவுகள் சாப்பிடணும்? ஆஹ் முதல்ல நான் வெஜிடேரியன் சொல்றேன். நான் வெஜிடேரியன்ல மீன் வகைகள், குறிப்பா ஐல மீன், காலா மீன், மத்தி மீன். இந்த மீ- மூணு மீன் வகைகள்லையுமே ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைய இருக்கு. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ்க்கு செரட்டோனின், டோபமின் இந்த ரெ- மூ- ரெண்டு மகிழ்ச்சி சுரப்பிகளை சுரக்க வைக்கிறதுல பெரும் பங்கு இருக்கு. வெறும் நான் வெஜிடேரியன் தானா? இல்லை, வெஜிடேரியன்ல ஆளி விதைகள், ஃபிளாக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஃபிளாக்ஸ் சீட்ஸ் அண்ட் வால்நட்ஸ், இது ரெண்டுமே மகிழ்ச்சி சுரப்பிகளை சுரக்க வைக்கும். இதுவும் இல்லாம பழ வகைகள்ல வாழைப்பழம் மற்றும் மாதுளைப்பழம் ரொம்ப சராசரியா ரொம்ப மலிவா கிடைக்கக்கூடிய இந்த ரெண்டு பழங்களுமே நம்ம உடம்புல மகிழ்ச்சி சுரப்பிகளை சுரக்க வைக்கும். வேற என்னெல்லாம் நம்ம உடம்புல இந்த செரட்டோனினை சுரக்க வச்சு நம்மளை மகிழ்ச்சி செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசைஸ், நல்ல தூக்கம், பாட்டு, மெடிடேஷன், பெட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பா மற்றவங்களை மனசார பாராட்டுறது, அடிக்கடி மற்றவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது, இதெல்லாம் இல்லாம டே ட்ரீமிங். இது ஏற்கனவே நிறைய பேர் பண்ணுவாங்க, ஆனா இதை ஒரு எக்ஸசைஸாவே எடுத்து பண்ணுங்க. டே ட்ரீமிங்னா நீங்க என்னவா ஆகணும்னு ஆசை, எப்படி இருக்கணும் ஆசை அப்படிங்கிறத கண்ணை திறந்துக்கிட்டு கனவு காணுங்க. இப்படி நீங்க இதெல்லாம் பண்ண பண்ணவே உங்க உடம்புல இந்த ஹாப்பினஸ் ஹார்மோன்ஸ் சுரக்கும். சுரந்தாலே நம்ம மகிழ்ச்சி தான். சரி, இப்போ எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ். நாம மகிழ்ச்சியா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒரு வரியில சொல்றேன். நாம மகிழ்ச்சியா இருக்கணும்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்கணும். எதுக்காக? நம்ம சுத்தி இருக்கிறவங்க மகிழ்ச்சி இருந்தா அந்த இடத்துலயே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல எனர்ஜி உருவாகும். மற்றவங்களை மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுக்கு பெரிய செலவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஸ்மால் கெஸ்டர், ஸ்மைல் போதுமே. ஆஹ் இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி. உலகத்திலேயே பயங்கரமான தொற்று அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்? ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று அழுகை, இன்னொன்று சிரிப்பு. அழுகை எப்படி தொற்றாகும்? டிவி சீரியல் டிஆர்பி ரேட்லாம் இன்னைக்கு எப்படிங்க ஏறுது? இதுதான். அவங்க அழுதா அதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அழுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
அடுத்து ஒரு துக்க வீட்டுக்கு போகிறோம், அங்கே இருக்கிறவங்க அழுதுகிட்டு இருப்பாங்க, நம்மளையும் அறியாமல் நம்ம கண்ணு கசியும். அப்போது அழுகை தொற்று தானே. அடுத்தபடியாக சிரிப்பு. எவ்வளவு டென்ஷனாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு ஒரு பஸ்ஸு ரொம்ப அவசர அவசரமாக ஏறுறீங்க, வேர்த்து விறுவிறுக்க உங்களுக்கு உங்களுக்கு அங்கே ஒரு சீட்டு கிடைக்குது, உட்காந்துக்கிறீங்க. உட்காந்த உடனே முன்ன பின்ன யாருன்னே தெரியாத ஒரு சின்ன குழந்தை வாயில கையை வச்சுக்கிட்டு அதோட குட்டி குட்டி பல்ல வச்சுக்கிட்டு கண்ணை நல்லா உருட்டி உருட்டி பார்த்துட்டு உங்களை பார்த்து ஒரு சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிச்சா உங்களால் சிரிக்காமல் இருக்க முடியுமா? அப்போ சிரிப்பும் ஒரு தொற்று தான். Smile is also viral. சிரிப்புக்கு ஒரு சின்ன ஒரு ஒத்த வரியில விளக்கம் சொல்லுவாங்க. Smile is just a few millimetre expansion of your lips. ஆனால் அப்படி சிரிக்கும்போது உங்கள் மனசோட ஆழத்துலேருந்து சிரிங்க. நீங்கள் ஆழத்துலேருந்து சிரிக்கும்போது உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு ரெசிப்ரோகேட் பண்ணணும். அதாவது திருப்பி சிரிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு சிலர் டேவையாவது நீங்கள் மாற்றுவீங்க. அந்த என்டையர் டே உங்களுக்கு ஹாப்பியாகவே தொடங்கும், ஹாப்பியாகவே முடியும். ஓகேவா? இங்கே இன்னொரு விஷயத்தையும் பதிவு செய்ய விருப்பப்படுறேன். ஃபாரினர்ஸ் நம்ம நாட்டுக்கு டூர் வருவாங்க இல்லைங்களா? நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அவங்களுக்கு நம்ம ஊர் வெப்பமும் தாங்காது, நம்ம உணவு பழக்கமும் அவங்களுக்கு ரொம்ப ஸ்பைசியாக இருக்கும், நம்ம மொழியும் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க நம்மளை கடந்து போகும்போது ஒரு சின்ன புன்னகை கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க அப்படி சிரிக்கும் போது நம்மளால் பதிலுக்கு சிரிக்காமல் இருக்கவே முடியாது. So smile is viral, right? இப்போது அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா professionals, flight attendants and hotel இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிற ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சிரிச்சுக்கிட்டே வர வரவேற்பாங்க, சிரிச்சுக்கிட்டே தான் கவனிப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்பி வைப்பாங்க. உங்கள் office meetings, any get togethers ஏதாவது ஒரு ஹோட்டலில் வச்சு பாருங்களேன், உங்களுக்கு ஆயிரம் டென்ஷன் இருந்தாலும் அந்த புன்னகை மாறாமல் அவங்க குடி அவங்க கொடுக்குற அந்த கனிவான அந்த சர்வீஸ் வந்து நமக்கு நிச்சயமாக நம்ம உடம்புல ஏதோ ஒரு மூலையில் நம்ம செரட்டோனின் டோபமைனை செக்ரெட் பண்ண வைக்கும். சரி, ஸ்மைல் பற்றி சொல்லிட்டோம். அடுத்து it's a gesture, right? அடுத்து ரெண்டு மேஜிக்கல் வேர்ட்ஸ். நம்ம எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ல இருந்தும் மீட்டு கொண்டு வரதுக்கு ரெண்டு மேஜிக்கல் வேர்ட்ஸ் சொல்கிறேன். இது எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச வார்த்தை தான். ஆனால் என்ன, சரியான நேரத்தில் நாம் இதை உபயோகப்படுத்துறதே கிடையாது. One is thanks and another one is sorry. நன்றி. நன்றி உணர்வு நம்ம எங்கெல்லாம் அடிக்கடி பதிவு செய்கிறோமோ அங்கெல்லாம் நம்ம உடம்புல செரட்டோனின் டோபமின்ற மகிழ்ச்சி ஹார்மோன் கட்டாயம் சுரக்கும். ஒரு உதாரணத்துக்கு ரோட்டை கிராஸ் பண்ணுறீங்க, ஒரு ஹைவேஸ் ரோட்டில் இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் நீங்கள் கடக்கணும், வாகனங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு, யாருமே உங்களுக்கு வழிவிடலை, நிறுத்தலை. ஆனால் அதில் ஏதாவது ஒரு வாகனம் ஸ்லோ டவுன் பண்ணி உங்களை போக சொல்லி தலையசைச்சா உங்களுக்கு thanks சொல்ல தோணுமோ தோணாதோ, at least just nod your head as a gesture of thanks.
ஓகேங்களா? அடுத்து சாரி. எவ்வளோ ஈகோயிஸ்டிக் பர்சனாக இருந்தாலும் நீங்கள் இந்த சாரிங்கிற அந்த வார்த்தை சொல்லும் போதே they'll just move on. நான் தப்பு செய்யாமலாம் சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் நினச்சோம்னா மாடிஃபைடு சாரி கேளுங்க. எப்படி கேட்கறது மாடிஃபைடு சாரி? நான் செஞ்சது சரியா தப்பான்னு தெரியாது, ஆனால் நான் இப்படி செஞ்சிருந்தது உங்களுக்கு பாதிப்பாக இருந்ததுன்னா I'm sorry அப்படி சொல்லலாம் இல்லையா? நம்ம இதுவும் மாடிஃபைட் சாரி தானே. எல்லாத்த விட இப்போது கவுண்ட்லெஸ் பிளஸ்ஸிங்ஸ்க்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பல விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட இருக்காது. நல்ல உணவு, உடை, ஆரோக்கியம், திறமை, கல்வி, வேலை வாய்ப்பு, இதெல்லாம் எல்லாமே எத்தனையோ பேர் இருக்காங்க. இதெல்லாம் எல்லாத்துக்குமே கடவுளுக்கு ஒரு ஒரு நாளும் நன்றி சொல்லுங்க. இந்த நன்றி உணர்வு மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் உடம்புல ஹாப்பினஸ் ஹார்மோன்ஸை சுரக்க வைக்கும். அபோவ் ஆல், ஒரு நாளில் பத்து நிமிஷமாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்காக, உங்கள் பேஷன், உங்கள் இன்ட்ரெஸ்ட், உங்கள் ஹாபிக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படி ஸ்பெண்ட் பண்ணும்போதும் உங்கள் உடம்புல மகிழ்ச்சி ஹார்மோன்ஸ் இருக்கும். அபோவ் ஆல், உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் வீட்டையும் உங்கள் சுற்றுப்புற சூழலையும் ரொம்பவும் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் சூரிய வெளிச்சம் உள்ளே வந்து போகிற அளவுக்கு காற்றோட்டமாகவும் வச்சுக்கோங்க. உங்கள் உடம்புல ஹாப்பினஸ் ஹார்மோன்ஸ் கட்டாயம் சுரக்கும். நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்க, சுற்றி இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியாக வச்சுட்டு இருங்க. நன்றி, வணக்கம்.